கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, நீ நிச்சயமாய் ராஜாவாய் இருப்பாய், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், பெரிய காரியங்களை செய்வான்னு சொல்லி ஒரு பட்டியல் கொடுத்திருக்கிறார். அப்போ உங்க பிள்ளைகள் நீங்க உயர்ந்த இடத்துல இருப்பது கர்த்தருடைய சித்தம். சரி, நீங்க உயர்ந்த இடத்துல இருப்பீங்கன்னு உள்ளது யாருக்கு தெரியும் தெரியுமா? உங்களை பகைக்கிற, உங்களை விரோதிக்கிற உங்க எதிராளிக்கு தெரியும் நீ நல்லா இருப்பேன்னு. வாசிப்போம். ஒன்று சாமுவேல் இருபத்தி நாலாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம் பாருங்க. நீ நிச்சயமாய் ராஜாவாய் இருப்பாய் என்று இஸ்ரவேலில் ராஜ்யபாரம் உன் கையில் நிலைபெறப்படும் என்று அறிவேன். நீ என் சந்ததியை வேறு இருப்பதில்லை என்று எனக்கு ஆணையிட்டுக் கொடு. இதை சொன்னது யாரு? சவுல். யார்கிட்ட சொல்றான்? தாவீது கிட்ட. தாவீதை கொலை செய்யும்படி பயங்கரமா மூவாயிரம் படையோடு மாறுறான். பாவம், இவன் ஓடி ஓடி ஒழிக்கிறான். கையில சிக்கிக்கிட்டான். என்ன ஒருத்தனா இருந்தா சவுலை கொன்னு இருப்பான். இவன் விட்டுட்டு சொல்றான். எவ்வளவு அழகான ஒரு பகுதி பாருங்க. அந்த தொங்கலை வெட்டி எடுத்துட்டு போயிட்டான். ஆண்டவரே, நீங்க எங்க ஏன் என்ன இப்ப எப்படி பின்தொடர்றீங்க? இங்க பாருங்க, உங்க ஆட்கள் உங்களை விட்டுட்டாங்களே. எவ்வளவு அழகா. அப்பதான் சொல்றான், நீ நிச்சயமாய் ராஜாவாயிருப்பாய். அப்போ உங்களை பகைச்சி உங்களை துன் உங்களை துன்பப்படுத்தி உங்களை விரட்டிக்கிட்டே இருக்க உன் சத்துருக்கு தெரியும் நீ நல்லா இருக்கிறவன், நீ கர்த்தரோடு இருக்கிறவன், நீ ராஜாவாய் இருப்பாய், ஒரு ஒரு நாள் உயர்த்தப்படுவாய். இதே போல இருபத்தி ஒன்று சாமுவேல் இருபத்தி ஆறுலயும் சொல்றாரு பாருங்க. அப்பமும் அவனை தப்பு வித்த க-, தப்பு வித்தான். இப்ப பாத்தீங்கன்னா எவ்வளவு தலைமாட்டில் இருக்க செம்பையும் இதையும் ஈட்டியும் எடுத்துட்டு வந்துட்டான். அப்ப அந்த ஈட்டை எடுத்து கொல்றது தான் உண்டு. ஒரு கோலியாத்துடைய பட்டயத்தை எடுத்து கோலியாத்தை கொன்ற தாவீதுக்கு சவுலுடைய பட்டயத்தை எடுத்து கொல்றதுக்கு ரொம்ப நேரம் வருமா? வராது பாருங்க. மன்னிச்சுட்டான். கர்த்தர் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன் ஏன் கை போட மாட்டேன். இந்த தீர்மானத்துக்கு வந்துருங்க. கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். பாத்தீங்கன்னா சத் நான் இப்பவும் சொல்றேன், உங்க எதிராளிக்கு தெரியும் நீ நல்லா இருப்ப, நீ உயர்ந்த இடத்துல உயர்த்தப்படுவ. அதான் அவனை அவனை ஆசீர்வதிக்காம பாருங்க. நீ பெரிய சவு என் குமார தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய். நானும் உங்களை அப்படி ஆசீர்வதிக்கிறேன். இனி அதுதாங்க அந்த ஆசீர்வாதத்தோடு கடந்து செல்வேங்களா தகப்பனே. எங்க சத்துருக்கு தெரியும் ஐயா, எங்களை பகைக்கிறவனுக்கு தெரியும், ஆமானுக்கு தெரியும். ஆமான் மனைவி சொல்றா, மொர்தெகாய்க்கு முன்னால் தாழ்ந்து போவது நிச்சயம், அவன் ஜெபிக்கிறவன். தாவீதை பார்த்து சத்துரு சொன்னார், நீ ராஜாவாயிருப்பாய், ஆசீர்வதிக்கப்பட்டவன், பெரிய காரியங்களை செய், மென்மேலும் பலப்படுவாய். ஒரு ரிக்வஸ்ட் பண்றான், என் சந்ததியை மட்டும் பார்த்துக்கன்னு. அந்த அப்படி உங்களோடு ஒப்பந்தம் பண்ற நாள் இந்த நாளா இருக்க கர்த்தர் கிருபை கொடுத்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.